இது வந்து ஒரு சீரியஸான மேட்டர். நிறைய இது பண்ணிட்டோம். இதில் வந்து சில விஷயங்களை மட்டும், தெரியாத சில விஷயங்களை மட்டும் நம்ம பார்த்துடலாம். எங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னாக்கா, நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த லக்ஷதீப் இருக்குங்க இல்லையா, அங்கே வந்து அதை பற்றி நம்ம அந்த மால்டீவ்ஸ் பிரச்சனை பண்ணாங்க, அதுக்காக லக்ஷதீப்பில் மோடிஜி வந்தார். அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அப்போ நான் சொன்னேன், இந்த லக்ஷதீப்பை பற்றி ஒரு 2-2.5 வருஷத்துக்கு முன்னாடியே மோடிஜி பிளான் போட்டுட்டாருன்னு அந்த வீடியோ நமக்கு சொல்லியிருக்கேன் நான். அங்கே என்ன அப்படி சொல்லும்போது அதில் நான் சொல்லியிருக்கேன், நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நடக்குது இங்கே, ட்ரக்கு கடத்தல், அதுக்கப்புறம் வந்து போதை மருந்து கடத்தல், அதுக்கப்புறம் கன் ரன்னிங், ப்ராஸ்டிடியூஷன், இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் அவர் என்ன பண்ணார்னா, பிரஃபுல் கோடா பட்டேல்னு ஒருத்தரை டெப்டி கவர்னராக அங்கே போட்டார், லெப்டினன்ட் கவர்னராக அங்கே போட்டார். அவர் கொஞ்சம் சீர்திருத்தங்கள்லாம் செஞ்சார், கொஞ்சம் நல்ல வழிக்கெல்லாம் கொண்டு வந்தார். அதுக்கு பயங்கர எதிர்ப்பு இருந்தது கம்யூனிஸ்ட் பார்ட்டி கேரளா கிட்ட. ஏன்னா அது லட்சத்தீவு கேரளா பக்கத்தில் தான் இருக்குது. அவங்க பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க, மைனாரிட்டிஸை வந்து நீங்கள் இது பண்ணுறீங்க, ஹராஸ் பண்ணுறீங்க, அது இதெல்லாம் சொல்லி பயங்கரமாக எல்லாம் பேசினாங்க. அதெல்லாம் போக இந்த ட்ரக்கு மெயினாக அதை கண்ட்ரோல் பண்ணி அங்கே இருக்கிற இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துலேயுமே முடக்கி அதை ஒரு மாதிரி நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணுங்கிறது அதுக்கு உந்துகோலாக அமைஞ்சது வந்து இந்த மால்டீவ்ஸ்னுடைய இஷ்யூ. அதனால் இப்போ லக்ஷதீப்பில் அது ஆயிடுச்சு. இது நடுவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, லக்ஷதீப் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி பாகிஸ்தானோடைய போர்ட் வந்து கதார்லேயும் அதே மாதிரி கல்ஃப் ஆஃப் ஓமனுக்கும் பக்கத்தில் இருக்கிறனால ரொம்ப ஈஸியாக அங்கே கடத்திட்டு வர முடியும். லக்ஷதீப்பில் வந்து வர போதைப் பொருளை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கேருந்து ஸ்ரீலங்காவுக்கு கொண்டு போவாங்க. ஸ்ரீலங்காலேருந்து ரொம்ப கிட்டக்க அப்படியே தோணி மூலமாக ஃபிஷர்மேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அங்கேருந்து கடத்தி தமிழ்நாட்டுக்கு வரும். தமிழ்நாட்டிலேருந்து அது டிஸ்ட்ரிபியூட் ஆகும் டெல்லி வரைக்கும். இது நடுவில் என்னன்னா டெல்லிக்கும் வரும். டெல்லிக்கு எப்படி வருது அப்படின்னா பாகிஸ்தான்லேருந்து வரும். அது டெல்லியிலேருந்து இந்த golden crescent and golden triangle முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம் அந்த மணிப்பூரை பற்றி பேசும்போது. அந்த இடத்துலேருந்து அங்கேருந்து கடத்தி கொண்டு வந்து இங்கே கொண்டு கொடுத்துருவாங்க. பாம்பேயில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரக் ரொம்ப சரளமாக இருந்தது. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேன்னாக்கா சொல்லணுன்னாக்கா, இங்கே இந்த பெரிய ஆக்டர் ஒருத்தர் இருக்கார், சஞ்சய் தத்துன்னு. அவர் வந்து இந்த ட்ரக் இதில் மாட்டிக்கிட்டார். ஆக்சுவலாக அதில் ஒரு மாதிரி அடிக்ட் ஆகி இதுவாகிட்டு அது எந்த லெவலுக்கு போயிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து அந்த கூட்டத்தோடு இருந்த கான்டாக்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது அவர் அப்படியே, அதாவது இது விர்ஃபுல் மாதிரி சக் பண்ணிடும்னுவாங்க. அவர் வந்து அது உள்ளேயே போய் மாட்டிக்கிட்டு கடைசியில் அந்த ட்ரக் கார்டல் வந்து அண்டர்வேர்ல்டு கார்டலோட இருந்து அவங்க வந்து பாம்பே பாம் பிளாஸ்ட்டுக்கு வந்து காரணமாக இருக்காங்கன்ட்டு அங்கேருந்த வெடிமருந்துகள், அதுக்கப்புறம் அவருக்கு எங்களுடைய ஒரு AK-47 ஒரு கன்னு, இதெல்லாம் தன்னோட வீட்டில் தன்னோட கார் கேரேஜிலலாம் ஒழிச்சு வச்சிருந்தாருன்னு அவர் அரெஸ்ட் பண்ணி இது பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கன்னை மெல்ட் பண்ணி ஒரு ஃபவுண்டரியில் போய் மெல்ட் பண்ணிலாம் பார்த்துருக்காரு. அப்படியே தப்பிக்க முடியல, ரொம்ப நாள் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது நான் இல்லைன்னு சொல்லலை, முன்னாடி இருந்தது. அதாவது இதே மாதிரி தான் என்ன ஆச்சுனாக்கா, நான் இப்போ இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இதே மாதிரி தான் இங்கே தான் நான் என்ன சொல்ல வரேன், இந்த நீங்கள் இப்போ வந்து என்னென்னா, கண்டுபிடிக்கிற வரைக்கும் தான் இந்த ட்ரக்கு இங்கே இருக்குது, யூஸ் பண்ணுறாங்கங்கிறது தெரியும். அப்போ தெரியாது யாருக்கும். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா ஓ அப்படியா, இங்கே இருக்கா அங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும் அது. அதனால ஏதோ வந்து நார்த்தில் மட்டும்தான் இருந்தது, பாம்பேல பாலிவுட்ல மட்டும்தான் இருந்ததுங்கிறது கிடையாது. எல்லா இடத்துலையும் ட்ரக் இருக்கு, கண்டுபிடிக்கப்படவில்லை, இப்போ கண்டுபிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ இங்கே வந்து எப்படி ஆரம்பிச்சு இது இங்கே எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய வலை வீசி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னங்கிறது மட்டும் சின்னதாக ஒரு உதாரணம் சொல்லுவேன். இந்த ஷாருக் கானோட பையன் வந்து ஆரியன் கான், அவனை வந்து ஒரு நடுக்கடலில் ஒரு லக்ஸுரி யாச்சில் வந்து பார்ட்டி நடத்தினாங்க. அங்கே போய் தான் அந்த அவனை பிடிச்சாங்க. அந்த என்சிபியோட பாம்பே மகாராஷ்டிரா ஹெட்டு வந்து சமீர் வான்கடேன்னு பேர். அவர் அங்கே போய் அவனை இது பண்ணி கையோட கையங்களமாக பிடிச்சி வித் ஆதாரத்தோட பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அந்த தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு இந்த வலை வீசுனதுக்கு. என்ன மாதிரி வலை அப்படின்னா, இது எங்கேயோ ஒரு இடத்துல, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இடத்துல அது ட்ரக் இருக்குது, அங்கே மட்டும் பிடிச்சா போகிறோம்னா மற்ற இடத்துல அது இது பங்க்சர் ஓட்டுற மாதிரி இங்கே பங்க்சர் ஓட்டினா அங்கே பிச்சுக்கும், அங்கே பங்க்சர் ஓட்டினா அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா கம்ப்ளீட்டாக ஹோலிஸ்டிக் சொல்யூஷன் கொண்டு வரணும் இதுக்கு. அதை தான் மோடிஜி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அமித்ஷாவோட சேர்ந்து இதை பிளான் பண்ணது. எப்படின்னா, இது ஒரு மாதிரி பிக்கர் பிளான், பிக்கர் ஸ்ட்ராட்டஜி. இது சட்டுன்னு யாருக்குமே புரியாத. நான் முன்னாடி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த ஷாருக் கானோட பையனை அரெஸ்ட் பண்ணது வந்து ஒரு வந்து அவன் வச்சிருந்தான் ட்ரக்கு, ஆனால் அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. அவனை கிட்டத்தட்ட ஒரு 90 டேஸ் வரைக்கும் அவன் உள்ளே இருந்தான். அவனை என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த சமீர் வான்கடையை வச்சு எல்லா டேட்டாவும் டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணி பார்த்தா இது வந்து சவுத் இந்தியாவில் நிறைய பரவி இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வந்தது. உடனே என்ன பண்ணாங்க, சரி இதை சவுத் இந்தியாவிலேருந்து நம்ம எப்படி அங்கே போய் எப்படி அந்த வலையை வீசி பிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது அவர் மேலே வேணும்ட்டே ஒரு அக்யூசிஷன் மாதிரி வந்தது. அவர் அது பணம் வாங்கிட்டாரு, இது பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாருன்னு அவர் ஏதோ பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மாதிரி மெட்ராஸுக்கு தமிழ்நாட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. என்சிபி ஹெட்டாக தமிழ்நாட்டுக்கு அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து எல்லாரும் சொன்னாங்க, பத்தியா அவன் பைதான் அதான் பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னாங்க. கிடையாது. அதுக்கு நடுவில் என்னாச்சு, ஒரு வாரத்தில் வந்து அந்த ஷாருக் கானோட பையனையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, பெயில் கொடுத்து இது பண்ணி கேஸ் ஏதோ இன்னும் நடந்துகிட்டு இருக்கு, அது வேற விஷயம். இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தது என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ கேட்டிங்களே தமிழ் இதுக்கு முன்னாடி போதைப் பொருள் இல்லையா இருந்ததாங்க, இருக்கு. அந்த ஆணி வேற புடுங்கணும், அடியோட ஒழிச்சு கட்டணுங்கிறது தான் பிளானை தவிர அங்கங்கே ஒரு 10 பேரை பிடிச்சிட்டு உள்ளே தள்ளிட்டு 10 நாள் கழிச்சு அவங்கள திருப்பி கோர்ட்டில் கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு ஏதோ அபராதம் கட்டிட்டு வெளியில் போகிறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இதை கம்ப்ளீட்டாக ஒழிச்சு கட்டணும். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதில் பெரிய லெவலில் அரசியல்வாதிகள் ஈடுபட்டிருக்கிறதா அவங்களுக்கு உளவுத்துறை மூலமாக தெரிஞ்சுது. அதனால தான் அந்த சமீர் வான்கடையை இங்கே அனுப்புனாங்க. இங்கே அனுப்பி அவர் என்ன பண்ணார்னா, அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் நான் சொல்கிறேன், அப்போ தான் annamalai சாரும் உள்ளே நுழைஞ்சார். அவர் 2-3 ட்ரிப்பு ஸ்ரீலங்காவுக்கு போனார். இதெல்லாம் வந்து சீக்கிரட்டாக நடந்த விஷயங்கள். அப்போ வந்து யாருமே வெளியில் இவங்க எதுக்காக வந்து கவர்னர் எதுக்கு வந்திருக்காரு, இந்த இவர் எதுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும், சமீர் வான்கடே, annamalai இவங்கெல்லாம் ஒரு டீம் மாதிரி ஒர்க் பண்ணாங்க. இதில் வந்து not only drug, இதில் வந்து பல விதங்கள், பிரிவினைவாதிகள் வெளியில் கொண்டு வர ஆயுத கடத்தல்கள், அதுக்கப்புறம் போலி பாஸ்போர்ட்டு, ஆயிரக்கணக்கெல்லாம் போலி பாஸ்போர்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு annamalai. அதெல்லாம் பெரிய தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும், மக்களுக்கெல்லாம். இதெல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக ஒழிக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த சமீர் வான்கடே. அவர் என்ன பண்ணாரு, சைலண்ட்டாக ஒரு 2 வருஷம் எல்லா டேட்டா, பேக்ரவுண்ட் மெட்டீரியல் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணார். யார் யார் இன்வால்வ்டு, எங்கே போயிருக்காங்க, என்ன பண்ணுது, எங்கே பணம் போகுது, எப்படி ட்ரக் கடத்தப்படுது, எல்லாத்தையும். இப்படி வரும்போது நான் சொன்ன மாதிரி அந்த வலையில் எல்லாரும் எல்லாம் என்ன நினச்சாங்க, ஏதோ வராரு ஒரு பாட்டுக்கு என்சிபியில் உட்காந்துருக்காரு, ஒரு பாட்டுக்கு ஆஃபீஸில் ஏசி ரூம்லன்னு. கிடையாது. அவர் இதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ ரிப்போர்ட் போனோடனே டெல்லியில் வசமாக மாட்டினது அந்த 2000 கோடி ரூபாய் ஒர்த் ஆஃப் ட்ரக் அங்கே பிடிச்சது. அது கன்சைன்மெண்ட் கடைசியில் யாருதுன்னு பார்த்தாக்க தமிழ்நாட்டை சேர்ந்த ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவரோடது, அவரும் அவருடைய பிரதரோடதும், அவர் கூட வந்து இன்னும் அவரோட அவர் அதை தோண்ட தோண்ட வரும்போது பார்க்கும்போது தான் அவருடைய பேக்ரவுண்டை பார்க்கும்போது அவருக்கு ஹை லெவல் கனெக்ஷன் இருக்குது. சிஎம்மோட ஃபோட்டோ வச்சுருக்காரு, அவருக்கு டொனேஷன் கொடுத்துருக்காரு, சிஎம்மோட பையனோட சன்னோட இருந்திருக்காரு, அவங்களுக்கு படம் எடுத்து கொடுத்துருக்காரு, படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதே மாதிரி ஒரு டிஜிபி லெவலில் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் கையிலேருந்து ஒரு கேடயம் வாங்கியிருக்காரு. யாரும் தொட முடியாத ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்காரு. இப்போ நான் இங்கே எப்படி கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, சஞ்சய் தத் எப்படி ட்ரக்கில் போய் மாட்டிக்கிட்டு கன்னை வீட்டில் ஒழிச்சு வைக்கிறதுக்கு தீவிரவாதிகளுக்கு உதவி செய்கிற லெவலுக்கு போனாரோ, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்கிறத விட தனக்கு ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டு, ஏதோ ஒரு அவங்கள சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஹையர் லெவலில் கான்டாக்டை வந்து பப்ளிக்கு காமிச்சது உடனே அவர் நல்ல மனுஷனாகவே பார்க்கப்பட்டார் அந்த ஜாஃபர் சாதிக்குன்றது. இப்போ வெளியில் வந்த உடனே எல்லாரும் யோசிக்கிறாங்க என்ன செய்கிறது, எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்குறாங்க. இப்போ வந்து அதுதான் வெளியில் வந்திருக்கு. இது வந்து இதை தான் சொல்லும்போது தான் நான் சொன்னேன், மோடி வந்து ஆணித்தரமாக திருநெல்வேலியே தூத்துக்குடியான்னு தெரியாது எனக்கு எக்ஸாக்டாக. அங்கே வந்து அவர் சொன்னார், டிஎம்கே அழிவு காலம் வந்துருச்சு, குறைய போகுது, அதனுடைய இது நீச்சமாயிட்டு இருக்கு, ஒரு வழியாக டிஎம்கே இல்லாதமே ஆகிடும் அப்படிங்கிறது. அவ்வளவு தூரம் அவர் ஒரு பெரிய தலைவர். அவர் வந்து சாதாரணமாக வாயெல்லாம் விட மாட்டார். ஏதோ சாதாரணமாக பேசுகிறேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இன்டர்நேஷ்னல் லெவலில் அவர் பாராட்டப்பட வேண்டிய தலைவர். அவர் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தைக்கு பின்னாடி ஒரு 100 அர்த்தம் இருக்குன்றது எத்தனையோ இடத்துல ப்ரூவ் ஆயிருக்கு. அந்த பார்ட்டியில், அந்த அரசியல் கட்சியில் ஒரு பெரிய பொறுப்புலேயே இருந்திருக்காருங்க. மாநில லெவலில் அவர் வந்து இந்த தமிழ்நாடு ஸ்டேட் லெவலில் அவர் ஒரு பெரிய பொறுப்பில் வேற இருந்திருக்காருங்க. அப்படிலாம் பார்க்கும்போது அவர் வந்து நீங்கள் இது எப்படி வெறும் ஃபோட்டோ வச்சு சொன்னான்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் ஒரு பெரிய பொசிஷன் கொடுத்துருக்காங்க அவருக்கு. எது அப்படின்னா என்ன, அந்த கட்சியில் வந்து அவர் இப்போ ரீசெண்டாக தான் சேர்ந்துருப்பார். அந்த கட்சியில் வேறு யாருமே அடிமட்ட தொண்டர்கள்லேருந்து இப்போ பல காலமாக 20 வருஷம் 25 வருஷம் அந்த தலைவர்லாம் ஆக முடியாதா? அவங்கள அப்பாயிண்ட் பண்ண முடியாதா? இவர் எதுக்கு அப்பாயிண்ட் பண்ணாங்க அதுக்கு? அந்த மாதிரி கேள்விகள்லாம் எழும், டெஃபினட்டாக எழும் உங்களுக்கு. அவங்க வந்து ஃபோட்டோவை வச்சு மட்டும் சொல்லலை, நான் சொன்ன மாதிரி 2 வருஷம் 2.5 வருஷம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லா டேட்டாவும் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏர் டைட் கேஸ் அப்படின்னுவாங்க, வாட்டர் டைட் கேஸுன்னுவாங்க, அந்த மாதிரி பிடிச்சிருக்காங்க. இப்போ இது இந்த ஜாஃபர் சாதிக்க முதல்ல நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த போதைப்பொருள் கடத்தல்ல சாதாரண ஆள் இல்லை, மிகப்பெரிய அளவில் ஒரு அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருக்கலாங்கிற சந்தேகத்தினால தான் 2 வருஷம் டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு சமீர் வான்கடேயை பாம்பேலேருந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. annamalai அதை அப்பப்போ மேற்பார்வை பார்த்து கவனிச்சுக்கிட்டு வந்திருக்காரு. இது மிகப்பெரிய நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால தான் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்ணாங்க.